எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இந்த வாரத்துக்கான எவிக்ஷன், ஓகேவா, ரெண்டு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் எவிக்ஷனாக நம்ம சிவகுமாரன் அண்ணன் விரட்டி விட்ருக்காங்க, ஓகேவா. இது ரொம்ப வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சந்தோஷமான விஷயந்தான். இது ஓட்டுப்படி வந்து வெளில அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, ஓகேவா. லாஸ்ட்டு ரெண்டு இடத்துல அன்அஃபீஷியலை பொறுத்த வரைக்கும் சாச்சனா ஆனந்தி வந்து இருக்காங்க. பட் ஆனால் வந்து பார்த்தோம்னா சிவகுமார் அவர்களை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. கரெக்டு தான். இவரால் இவரால் பெருசாக வந்து கண்டென்ட் கிடையாது. பெருசாக வந்து பார்த்தோன்னா கிரிஞ்ச் கண்டென்ட் தான் அவர் வந்து பண்ணிகிட்டு இருப்பார். அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து கத்தியிருப்பார் இல்லையா, யாருமே வந்து பார்த்தோம்னா ஓகே அப்படின்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுவாக இருக்கட்டும். அதுமாரி வந்து பார்த்தோம்னா இவர் ஆக்டிங்லாம் நல்லா தான் பண்ணிட்டாரு. மற்றபடி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் முதுகுக்கு பின்னாடி, அதாவது தீபக் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்த வாரம், அதாவது மூணு வாரம் அது மனசுலேயே வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் பின்னாடி பின்னாடி போய் பேசினது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சொல்லப்போனால் இவர் ஒரு ஆம்பளை ஆனந்தி அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா. ஆனந்தி கூட இப்போ கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறாங்க. நம்ம சிவாண்ணன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காரு. நேத்தி அந்த அருண் விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப காமெடியான ஒரு விஷயம். அருண்கிட்ட போய் ஒரு வார்த்தை, என்னடா என் பொம்மை எடுத்த சரி வைக்காமல் உள்ளே இருந்திருக்கலாமே, வைக்காமல் நின்றுருக்கலாமே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். அவன் போய் வச்சு விட்டு ஒரு ஆக்டிங் போட்டார் பாருங்க. ரெண்டு பேரும் அழுகுறாங்க, எனக்காக அவன் போராடினான் கீராடினான்னு உட்காந்துட்டு வானத்தை பார்த்து பேசியிருந்தார். ஒரு எப்படி சொல்கிறது, சிவா தலையில் வந்து அருண் மிளகா அரைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஜெஃப்ரி ஜெயிக்கணும்னு நினச்சி தான் வந்து பார்த்தோம்னா நம்ம அண்ணன் சிவா சாரி அருண் அவர்கள் வந்து போய் அந்த பொம்மையை வச்சார் அப்படின்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போயிடுச்சு, ஓகேவா. சிவா அவர்களையும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில ஆட்களையும் தான் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதில் ஜாக்லின் வேறு என்ன சொல்கிறாங்க, இன்னமும் வந்து பார்த்தோன்னா அருண் அவர்களை நாமினேட்டே பண்ண மாட்டாங்களாம் யாரும். ஏன்னா ஒரு ஹியூமன், அதாவது மனிதன் அப்படின்றத நிரூபிச்சிட்டாராம். சரி, நம்ம அருணை பற்றி நம்ம அடுத்த செய்தியில் பேசலாம். இப்போ சிவாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா எலிமினேட் ஆனது அன்ஃபேர் ஃபேர்லாம் நம்ம பேசுகிறதுக்கு இங்கே வேலை இல்லை. எலிமினேட் ஆனது அப்படின்றது கண்டிப்பாக மெஜாரிட்டி ஆஃப் the மக்களுக்கு வந்து இது வந்து மகிழ்ச்சி தான் தரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் muthukumaran மாதிரியான ஆட்களெல்லாம் பின்னாடி போய் பேசுகிறது, அவனை அடித்து உட்கார வச்சிருவேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், நாக் அவுட் பண்ணி உட்கார வச்சிருவேன்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுக்கு பின்னாடி மட்டுமே பேசக்கூடிய ஆட்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், ஓகேவா. இந்த எவிக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த எவிக்ஷன் யாராக இருக்கும் அப்படிங்கிறத அதையும் மென்ஷன் பண்ணி விடுங்க, ஓகேவா. ஓகே, இது போல் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா.